இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Periyar பல்கலை துணைவேந்தர் ரிட்டர்ன். கொஞ்சம் மிரட்டல், நிறைய புலம்பல். சேலம் மாஜி என்னை கைவிட்டு விட்டார். ஜெகநாதன் பதவியை நீட்டித்த ஆளுநர் ரவி. உயர்கல்வித்துறையில் மீண்டும் சலசலப்பு. பெரியார் பல்கலை துணைவேந்தருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்ட பிறகு நடந்த கல்வியாண்டு துவக்க உரையில் கடந்த கால செயல்பாடுகள் குறித்து புலம்பியும் ஆசிரியர்களுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையிலும் அவர் பேசியிருப்பது மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் இவருடைய பதவிக்காலம் ஜூன் 30ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இவரும் முன்பு நிரந்தர பொறுப்பு பதிவாளராக இருந்த தங்கவேலும் சேர்ந்து கொண்டு பல்வேறு ஊழல் முறைகேடுகளில் ஈடுபட்டதாக புகார்கள் கிளம்பின. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து வருகிறதா. நிலையில் கடும் விமர்சனங்களுக்கு இடையே 2025 மே 19ஆம் தேதி வரை மேலும் 11 மாதங்களுக்கு ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கி ஆளுநர் RN Ravi கடந்த ஜூன் 29ஆம் தேதி உத்தரவிட்டார். இது உயர்கல்வித்துறையில் பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியதா. பெரியார் பல்கலை தொழிலாளர்கள் சங்கத்தினர் ஆளுநர் ஜெகநாதனை கண்டித்து ஜூலை 1, 2 தேதிகளில் பல்கலை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோடை விடுமுறை காலம் முடிந்து பெரியார் பல்கலை ஜூலை 1ஆம் தேதி தொடங்கியதா. ஒவ்வொரு கல்வியாண்டின் துவக்கத்திலும் துணைவேந்தர் அனைத்து ஆசிரியர்களையும் சந்தித்து பேசுவது நடைமுறையில் இருக்கிறதா. அதன்படி ஜூலை 2ஆம் தேதி நடப்பு கல்வி ஆண்டுக்கான துவக்க உரையாற்றினார் துணைவேந்தர் ஜெகநாதன். இதற்கான மேடையில் துணைவேந்தருடன் பதிவாளர் பொறுப்பு விஸ்வநாதமூர்த்தி, தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் பொறுப்பு கதிரவன் ஆகியோரும் அமர்ந்து இருந்தனர். 27 துறைகளைச் சேர்ந்த 120 உதவி, இணை மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். அனைவரையும் வரவேற்று பேசிய பதிவாளர் துணைவேந்தரை பேச அழைத்தார். ஊழல் புகார், கைது, பதவி நீட்டிப்பு என பல்வேறு சர்ச்சைகள் சுழன்றடித்து வரும் நிலையில் துணைவேந்தர் ஜெகநாதன் என்ன பேசப் போகிறாரோ என்ற எதிர்பார்ப்பு ஆசிரியர்கள் மத்தியில் நிலவியது. அவர் எப்போது எந்த மேடை ஏறினாலும் சுழன்றும் ஏற்பினது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்ற திருக்குறளை சொல்லி பேச்சை தொடங்குவார். கடந்த ஜூலை 2ஆம் தேதி துவக்க உரையிலும் இந்த குரட்பாவை சொல்லியே பேசத் தொடங்கினார். அவர் கோவை வேளாண் பல்கலைக்கழக பேராசிரியராக பணியாற்றியவர் என்பதால் உழவின் பெருமையை சொல்லும் வகையில் நிகழ்ச்சிகளில் இந்த திருக்குறளோடு பேச்சை தொடங்குவதை வழக்கமாக கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டது. அடுத்து தனக்கு ஆளுநர் பதவி நீட்டிப்பு வழங்கியதற்கு நன்றி சொல்லிவிட்டு சில துறைகளில் மாணவர் சேர்க்கை குறைவாக இருப்பது ஏன் என்று கேட்டு டாப் கீரில் ஏறத் தொடங்கினார். சில துறைகளில் மாணவர் சேர்க்கை குறைந்துள்ளது. குறிப்பாக நூலக அறிவியல் துறையில் ஒரே ஒரு மாணவர் தான் சேர்ந்துள்ளார். கல்வியியல் துறையில் ஒருவர் கூட சேரவில்லை. மாணவர்களே இல்லாமல் ஆசிரியர்களுக்கு எதற்காக சம்பளம் கொடுக்க வேண்டும்? துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் சரியாக பாடம் நடத்தியிருந்தால் இதுபோன்ற நிலை ஏற்பட்டிருக்காது.
ஆளே இல்லாமல் எதற்காக இந்த துறைகளை வைத்திருக்க வேண்டும்? பேசாமல் இந்த துறைகளை மூடிவிடலாம். நமக்கு மாணவர்கள்தான் விளம்பர தூதர்கள். ஒரு துறை சரியாக இருந்தால் மாணவர்கள் வெளியே அதை பற்றி நல்ல விதமாக சொல்லுவார்கள். நமக்கும் மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும். ஆனால் அவர்கள் வெளியே வேறு விதமாக சொல்லி இருக்கிறார்கள். அதற்காக ஆசிரியர்கள் எல்லோரையும் குற்றம் சொல்லவில்லை. நாக் கமிட்டி வந்தபோது ஆசிரியர்கள் எல்லோரும் இரவு பகலாக வேலை செய்ததை மறக்கவில்லை. நாம் மாணவர்களுக்காகத்தான் இருக்கிறோம். இப்போது கூட மாணவர் சேர்க்கை குறைந்து விட்டதாக ஊடகங்களில் செய்தி வருகின்றன. எல்லா துறைகளிலும் சேர்க்கை குறைந்து விட்டதாக சொல்ல முடியாது. ஒரு சில துறைகளில்தான் குறைவாக உள்ளது. அதற்கு என்ன காரணம் என்பதை கண்டறிந்து அவற்றை களைய நடவடிக்கை எடுக்கப்படும். எல்லா விஷயங்களையும் ஊடகங்களில் தவறாக சித்தரித்து பரப்புவதால் யாருக்கு என்ன லாபம் கிடைக்கப் போகிறதா? நம்மை மற்றவர்கள் அசிங்கமாக நினைக்க மாட்டார்களா? சங்கம் என்று சொல்லிக்கொண்டு ஒருத்தர் மட்டும்தான் இருப்பார் பாருங்க. அவரும் இன்னும் சிலரும் என்னை பற்றி தப்பு தப்பாக ஊடகங்களில் பேட்டி கொடுக்கின்றனர். உதவி பேராசிரியர் ஒருவர் என்னை பற்றி ஊடகங்களில் பேட்டி கொடுக்கிறார். அவருடன் சேர்ந்து கொண்டு இன்னும் சிலரும் பேசுகிறார்கள். இத்தனை நடந்தும் ஒருவர் கூட துணைவேந்தர் தவறானவர் இல்லை என்று சொல்லாதது வருத்தம் அளிக்கிறதா? சேலத்தில் உள்ள முன்னாள் எம்பி ஒருவர் எத்தனையோ பேருக்கு மாணவர் சேர்க்கைக்காக கேட்டிருக்கிறார். நானும் சேர்க்கை அனுமதி கொடுத்திருக்கிறேன். ஆனால் நான் கைது செய்யப்பட்ட போது எனக்கு அவர் எந்த உதவியும் செய்யவில்லை. அதே நேரம் நாமக்கல்லில் உள்ள முன்னாள் எம்பி ஒருவர் எனக்கு நிறைய உதவிகளை செய்தார் என நிறைய புலம்பலும் கொஞ்சம் மிரட்டலுமாக பேசி முடித்தார் துணைவேந்தர் ஜெகநாதன். இது தொடர்பாக பேராசிரியர்களிடம் பேசிய போது சேலத்தில் உள்ள முன்னாள் எம்பி என்று பெயரை சொல்லாமல் சொன்னாலும் அவர் SR பார்த்திபனைத்தான் சொல்கிறார். அதே போல நாமக்கல்லில் உள்ள முன்னாள் எம்பி என்றால் இப்போது பாஜகவில் உள்ள KP Ramalingam மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். துணைவேந்தரின் பாஜக பாசம்தான் KP ராமலிங்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பேச வைத்திருக்கிறது. ஊழல் புகாரில் கைது செய்யப்பட்டவருக்கு ஆளுங்கட்சி சிட்டிங் எம்பியாக இருப்பவர் எப்படி உதவி செய்ய முடியும்? மாணவர் சேர்க்கை இல்லாத துறைகளில் ஆசிரியர்களுக்கு எதற்காக சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று துணைவேந்தர் கேட்கிறார். அதில் நியாயம் இருக்கிறது. அதே நேரம் உறுப்பு கல்லூரிகளில் பணியாற்றி வந்த முதல்வர்கள் வெங்கடேஸ்வரன், மருதமுத்து, செல்வ விநாயகம், வெங்கடேசன், கார்த்திகேயன் ஆகியோர் பல்கலை பணிக்கு ஈர்த்து கொள்ளப்பட்டனர். பல்கலைக்கழகத்தில் முதல்வர் பணியிடமே இல்லாத நிலையில் அவர்களை சும்மாவே வைத்துக்கொண்டு ஆண்டுக்கு 1.5 கோடி ரூபாய்க்கு மேல் வெட்டியாக சம்பளம் கொடுத்து வருகிறார். இவர்களில் மருதமுத்து மட்டும் அண்மையில் ஓய்வு பெற்றுவிட்டார். இதையும் துணைவேந்தர் கவனத்தில் கொண்டு பேசியிருக்க வேண்டும். ஊழல் புகார்கள் குறித்துதான் ஊடகங்களில் பேராசிரியர்கள் சிலர் பேசி வருகின்றனர். அதற்காக அவர்களை சக ஆசிரியர்கள் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. இதே நிலைப்பாட்டைத்தான் துணைவேந்தர் விவகாரத்திலும் பின்பற்றுகிறோம். மேலும் துணைவேந்தரே தனக்கு பிடிக்காத ஆசிரியர்களுக்கு எதிராக சிலரை தூண்டிவிட்டு பெட்டிஷன் போட வைக்கிறார். அதையும் அவர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கிறார்கள் பேராசிரியர்கள். துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் பெரியார் பல்கலையில் இன்னும் என்னென்ன ஏழரைகள் நடக்கப் போகிறதோ என கமெண்ட் அடிக்கிறார்கள் பேராசிரியர்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.